Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நியூ தமிழ் சிலபஸ் பேஸ் பண்ணி தலைப்பு வாரியாக ஒவ்வொரு தலைப்புக்கான விளக்கம் ப்ளஸ் அதோட ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி யூனிட் ஒன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் டூ. யூனிட் டூவிலையுமே ஆல்ரெடி ரெண்டு டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு மூணு டாபிக் கிட்ட முடிஞ்சிருச்சு. பாருங்க, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் ஆல்ரெடி யூனிட் ஒன்லேயே இருந்தது. ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம கொடுத்துருக்கோம். உரிய பொருளை அதுக்குரிய பொருளை கண்டறிதல், இது ரெண்டும் சேர்ந்து ஒரே ஹெட்டிங் தான். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். பொருந்தா சொல்லை கண்டறிதல்னா என்ன, அதுக்கு வந்து எதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிதல், இதுக்கு வரையறை என்ன, இதுக்கு கூட வரையறை இருக்கா அப்படின்னா டெஃபனிஷன் இல்லை, இது நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்க ஒரு விளக்கம். அதாவது வினாவில் கொடுக்கப்படும் நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை உடையனவாக இருக்கும். மொத்தம் கொஸ்டின்ல ஆப்ஷன்ல நாலு இருக்கும். அந்த நாலுல மூணு இது ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டடா இருக்கும் ஏதோ ஒரு வகையில. அது என்ன வகைன்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு சொல் மட்டும் மூன்றுடனும் பொருந்தாமல் தனித்து நிற்கும், அதுவே பொருந்தா சொல் ஆகும். இதுதான் வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம். பொருந்தாத சொல்னா என்ன? ஆப்ஷன்ல நாலு கொடுத்துருப்பாங்க. மூணு இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கும், ஒண்ணு மட்டும் தனியா இருக்கும். அது எதுன்றதை கண்டுபிடிக்கணும். எதனால இது அந்த குரூப்ல சேரல அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ இந்த குரூப்ல டூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இது. அந்த டூப் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் பொருந்தா சொல்லை கண்டறிதல். அந்த மூன்றும் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை உடையனவாக இருக்கும்ன்றாங்க இல்லையா, அதுதான் இதுல நம்மளுக்கு வச்சிருக்க செக். அது எந்த வகையில ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதா இருக்கு, இன்னொன்னு எதுல வந்து டிஃபர் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இதுல. நீங்க மேக்ஸ்ல வந்து நம்ம எண் வரிசை அப்படிலாம் செய்வோம், அதுல இதே மாதிரி தான் கண்டுபிடிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன லிங்க் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு அடுத்து என்ன வரும் அப்படின்னு போடுவோம். அதவே தான் இப்ப தமிழ்ல செய்ய போறோம். ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன லிங்க் இருக்கு, அதுல இருந்து இன்னொன்னு எப்படி வேறுபடுது பாருங்க. இது நீங்க பண்ணணும் அப்படின்னா நேரடியா வந்து கொஸ்டின்ஸ் வந்து நீங்க இப்படி ஈஸியா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது ஆஹ் ஆடு, மாடு, நாய் அப்படின்னு கொடுத்துட்டு மயில் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மூணுமே வந்து விலங்கு, மயில் வந்து பறவை அப்படின்னு எடுத்து எழுதிடலாம். இப்படிதான் கொஸ்டின்ஸ் ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்க நினைக்காதீங்க. அப்படி வராது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப கிண்டர் கார்டனுக்கு கொடுக்குற கொஸ்டின்ஸ். அந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு வராது. ரொம்ப ரொம்ப ரேரா குரூப் ஃபோரில் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி கொடுத்தா கொடுத்தது தானே தவிர அந்த மாதிரி ஈஸியான கொஷின்ஸ் வர்றதுக்கு ரொம்ப பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு டிகிரி ஹோல்டர், எப்படி கொஷின்ஸ் வரும் அப்படின்னா, கொஞ்சம் நீங்க திங்க் பண்ற மாதிரி தான் வரும். அதனால நீங்க ஒரு சில விஷயங்களை எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பாருங்க, இப்போ இரு வினை இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க, கூடுதல் குறிப்புகள். இது எல்லாத்தையும் ஒரு தடவை ரீட் பண்ணி விடுங்க. இதுல ஓரளவு பாதி விஷயம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதா தான் இருக்கும். தெரியாததை மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க அதை பார்த்தாலே இது இதுல வரும், இதுல சேர்ந்தது தான் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அதை ஒரு ரீட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இருவினை அப்படின்னா நல்வினை, தீவினைன்னு ரெண்டு இருக்கு. இரு திணைகள்னா உயர்திணை, அக்ரிணைன்னு இருக்கு. ஏன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்து கூட இதை கொடுக்கலாம். உயர்திணை, அக்ரிணைன்னு சொல்லிட்டு மூணாவது ஒன்றை கொடுக்கலாம். அதுக்காக தான் இதுவும் கொடுத்துருக்கு. இப்போ மூன்று இடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. அரசருக்குரிய பத்து, அரசருக்கு இருக்க வேண்டிய பத்து விஷயங்கள்னு சொல்லி இலக்கியத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது எது எது அப்படின்னா படை, தார், முரசு, கொடி, தேர், களிறு, குடை, மாலை, புரவி, செங்கோல், இதெல்லாம். அது மாதிரி பன்னெண்டு ராசிகள் எது எதுன்னு ஓரளவு உங்களுக்கு தெரியும். ஐம்பொறிகள்னா என்ன, புறத்திணைகள் வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சின்னு சொல்லி பன்னெண்டு திணைகள் பத்தி தெரியும். ஐந்து வகையான இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. நான்கு திசைகள், கிழக்கு, மேற்கு, வடகிழக்கு. நீங்க வடகிழக்கு, தென்மேற்கு அப்படின்னு எட்டு தான் கூட நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பட் திசைனா நாலு தான். அடுத்தது ஐம்பூதங்கள் தெரியும். நிலம், நீர், காற்று, அக்னி, வானம். நெருப்பு தான் அக்னி கொடுத்துருக்கோம். ஐம்பெரும் குறவர் அப்படின்னா ஐந்து பேரை வந்து மொத்தம் ஐம்பெரும் குறவர்கள்னு சொல்லுவாங்க. அரசன், குரு, தந்தை, தேசிகன், மூத்தோன். மூத்தோன்னா நம்மளுக்கு முன்னாடி சான்றோர்களை. ஐம்பெரும் காப்பியம் தெரியும். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நானிலம் அப்படின்னு கொடுப்பாங்க சம்டைம்ஸு. நானிலமாவும் இருக்கலாம், ஐந்து நிலமாவும் இருக்கலாம். நீங்க ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். நானிலம் அப்படின்னு வந்தா வெறும் நாலு தான் வரும். எதுனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மட்டும். அது இல்லாம ஐந்து திணைகள், ஐந்து ஐந்து நிலங்கள் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையும் சேர்த்து வரும். அந்த கொஸ்டினுக்கு ஏத்தாப்புல நீங்க அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அறுசுவை. இப்போ எப்படி அதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலைன்னு ஒரு கொஷின்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல எல்லாமே அந்த ஐந்து திணைகள்ல வர்ற ஒன்று தான். ஆனா அதுல நம்ம இன்னும் பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம் வந்து நானிலம்ல வரும், பாலை வந்து வராது. அப்படி கூட பிரிக்கலாம். அந்த மாதிரியும் இதுலயே நீங்க ரெண்டு வகையா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அறுசுவை. கைப்பு, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. கைப்பு அப்படிங்கிறது கசப்பு.
அடுத்தது நவரத்தினங்கள் எது எது? கோமேதகம், நீலம். நீலம்ன்றது வந்து ஒரு நவரத்தினத்துல ஒண்ணுன்றது உங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். நவரத்தினங்கள். நவ அப்படின்னாலே ஒன்பது, ஒன்பது ரத்தினங்கள். முத்தமிழ் இயல் இசை நாடகம், முக்கனி மா பலாவாழை, முப்பால் அறம்பொருள் இன்பம். இந்த கொடுத்துருக்கேன் பாருங்க. நா நிலம், நான்கு நிலம்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் மட்டும். புரியுதா? ஏன் இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, அவங்க கொடுக்குற கொஸ்டின் வந்து மோஸ்ட்லி இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கு. இந்த இது வந்து ஒரு குரூப், ஓகேவா? தொகை சொற்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு நாலு வார்த்தைக்கு மூணு வார்த்தை, எட்டு வார்த்தை, பன்னெண்டு வார்த்தைக்கு ஒரே சொல்லா சொல்றது தான் தமிழ்ல தொகை சொற்கள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தொகை சொற்கள்ல இருந்து வகைகள் இருக்கு இல்லையா? அந்த இதுல ஏதாவது ஒன்றை வந்து மாத்தி கொடுத்து கேட்கறதுக்கு தான் கொஸ்டின்ஸ் வந்து சான்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா நீங்க அந்த வகையை கண்டுபிடிக்கணும். ஓ, இந்த இதெல்லாமே இந்த ஐந்து திணைகள்ல ஒண்ணு வருது. இப்ப கோமேதகம், புஷ்பராகம், மரகதம் அப்படின்னு கொடுத்துட்டு தங்கம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. தங்கம் இதுல வரவே இல்லை. அப்ப தங்கம் வந்து இதுல சேராது, நவரத்னத்துல வராத ஒரு மெட்டல் அப்படின்றத நீங்க சூஸ் பண்ண தெரியணும். அதனால இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன், எப்படி கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு உதாரணங்கள். இந்த பக்கம் சொற்களோட தொகுப்பு, அதுல பொருந்தா சொல் எது, எதனால அது பொருந்தாது அப்படிங்கிற காரணமும் இதுல கொடுத்துருக்கோம். இது வந்து இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நான் வந்து ஒரு பத்து இருபது எக்ஸாம்பிள் மட்டும் இதுல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்க எப்படி பிரிச்சு படிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் மழை, காற்று, பனி, நாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே தெரியுது இதுல நாய் தான் பொருந்தா சொல். ஏன் அப்படின்னா மற்றவை வானிலை தொடர்பானவை, மற்ற எல்லாமே இந்த வானிலை தொடர்பானதா இருக்கு. ஆனா நாய் மட்டும் ஒரு விலங்கு, அதனால இதுதான் பொருந்தாதது. இப்படிதான் பிரிச்சு எழுதணும். ஆனா இப்படிதான் கொஸ்டின் வருமானா இவ்வளோ ஈஸியா கேட்கறதுக்கு சான்சஸ் கிடையாது. இது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தது நெல்லு, கோதுமை, பருத்தி, மலை. இதுல மலை தான் ஆட் ஒன். ஏன்னா மற்றவை வந்து பயிர்கள், மலை வந்து ஒரு நிலத்தோட தொடர்புடையது. கருடன், மயில், தோகை, கடல். இதுலயும் கடல் தான் வந்து பொருந்தாத சொல். ஏன்னா மற்ற எல்லாமே பறவை இனத்தை சேர்ந்தது. ஆனா கடல் அப்படிங்கிறது ஒரு ஜியாகிரபிக்கல் ஒரு இடம், ஓகேவா? புவியியல் சார்ந்தது. அடுத்தது சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலர். இதுல மலர் தான் ஆடுவான். ஏன்னா மற்றதெல்லாம் விண்வெளி சம்பந்தப்பட்டது, வானத்துல இருக்கிற ஒரு பொருள். ஆனா மலர்ன்றது வந்து ஒரு பூவை குறிக்குது. இந்த மாதிரி அந்த நாலு இதுல ஒண்ணு வந்து டிஃபர் ஆகும், அதுதான் பொருந்தா சொல் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மற்ற எக்ஸாம்பிள் எல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்கோங்க.
இதுல என்ன ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வாசிக்கும்போது நீங்க வந்து நிறைய பேர் வாசிக்கும் போதே வார்த்தைகளை தவறா வாசிப்பீங்க. அந்த மிஸ்டேக் இருக்கக்கூடாது. நான் இப்படின்னு நினைச்சிட்டேன். இப்ப கருடன், மயில், தோகை, கடல்ன்றத திரும்ப நீங்க இதையும் வேற மாதிரி ரீட் பண்ணிட்டு, ஐயோ நான் அப்படி நினைச்சிட்டேன், அதனால அதுவும் பறவைன்னு நினைச்சிட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அப்படின்னக்கூடாது. அது மாதிரி இந்த லாலா வேறுபாடு இருந்தாதான், இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு இடத்துல வந்து கோலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கோலம்னு கொடுத்துருக்காங்க, இப்படியும் கொடுப்பாங்க, இந்த கோலமும் இருக்கு. நீங்க பார்த்த உடனே இந்த கோலம்னு கொடுத்துருக்காங்க, இந்த கோலம் நான் வந்து இதுதான் வந்து வாசல்ல போடுற கோலம் அப்படின்னு நினைச்சிட்டேன், அதனால நான் இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப ஆட் ஒன்ல இருந்து இது எப்படி டிஃபர் ஆகும் அப்படின்னு உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த கோலம் தான் வாசல்ல போடுற கோலம். இந்த கோலம் அப்படின்னா ஸ்பியர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரவுண்டு ஸ்பியர், அதுக்கு தான் கோலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி லாலா வேறுபாடு, ராரா வேறுபாடெல்லாம் தெரியணும். தெரிஞ்சாதான் இந்த நாலு வார்த்தைகள்ல உங்களுக்கு வந்து அந்த டிஃபரான வார்த்தையான அர்த்தத்தை வந்து ஈஸியா டக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால இதுக்கு முன்னாடி நம்ம அதெல்லாமே பார்த்துருக்கோம். அதில் நல்லா கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிக்கோங்க. பாருங்க, இதில் நாங்கள் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ எக்ஸாமில் எப்படியெல்லாம் கேட்க சான்சஸ் இருக்குது, ஒவ்வொன்றிலையும் ஒரு சாம்பிள் கொஸ்டின் மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஸாமுக்கு இந்த மாதிரி கிராமருக்கு எல்லாமே நான் எல்லாத்தையும் படிச்சுட்டு போவேன், எனக்கு எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னது இல்லை. அப்படி கொடுக்கவும் முடியாது யாராலையும். ஏன்னா தமிழில் அத்தனை வார்த்தைகள் இருக்குது. ஒரு நம்ம வந்து ஒரு மாடல் தான் பார்த்துட்டு போக முடியும். மேக்ஸ் மாதிரி அது சம்மந்தமாக வரும்போது நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது தான் வரும். அது எது அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்து எவ்வளவோ கற்றுட்டு இருப்பீங்க, அதில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரி, இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேர்வு நோக்கில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. பொருந்தாத சொல் சிலப்பதிகாரம், மணிமேகலை, நந்தி கலம்பகம், சீவக சிந்தாமணி. இப்போ எல்லாமே இது நூல்கள் தான். ஆனால் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இதெல்லாமே ஐம்பெரும் காப்பியங்கள்ல வரும். இந்த நந்தி கலம்பகம் அதுல வராதுன்னு தெரியாதவங்க இதை ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் வந்து நந்தி கலம்பகம். இது கலம்பக வகையை சேர்ந்த ஒரு நூல். மீதி எல்லாமே காப்பியங்கள். அதுலேயும் முக்கியமான ஐம்பெரும் காப்பியங்கள்ல வருது. அதனால இதுதான் பொருந்தாத சொல். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின். ஓகேவா? புறா, மயில், கிளி, புலி அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா இந்த மூணும் பறவை, இது வந்து விலங்கு அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணிடுவீங்க.
அடுத்தது, ஏன்னா அந்த மாதிரி ஈஸி கொஷினும் ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுக்காக அது கொடுத்துருக்கோம். அடுத்தது பொருத்தமில்லாத சொல்லை கண்டு வட்டமிடுக. பொருத்தமில்லாத சொல் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், ஏற்பாடு. ஏற்பாடுல ஏற்பாடு. இப்ப ஏற்பாடு அப்படிங்கிறது இந்த மூணுமே நம்மளுக்கு தெரியும், அந்த ஐந்திணைகள்ல வரும். நிலங்கள், நிலங்களை குறிக்கிறதுல வரும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஆனா அந்த ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து பொழுது, சிறுபொழுது பெரும்பொழுதுன்னு படிப்போம்ல நம்ம, அந்த பொழுதுல வர்ற ஒரு தான் ஏற்பாடு. அப்போ அது வந்து நிலங்களோட சேர்ந்து வராது. அப்ப இந்த ஏற்பாடு அப்படிங்கிறது தான் இதுல பொருத்தம் இல்லாத ஒண்ணு. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மேட்டூர், கங்கை, காவி காவிரி, வைகை. இப்போ எல்லாமே தண்ணியோட ரிலேட்டடா தான். ஆனா இதுல மேட்டூர்ன்றது தான் பொருந்தாத சொல். ஏன் அப்படின்னா கங்கை, காவிரி, வைகை எல்லாமே என்னதுன்னா ரிவர், ஓகேவா, ஆறுகள், ஆறுகளோட பெயர். ஆனா மேட்டூர் அப்படிங்கிறது வந்து அணை, இது ஒரு டேம். அதே ஆறுகள்ல வர்ற தண்ணிய ஆஹ் மறிச்சு தேக்கி பயன்படுத்துற ஒரு அணை. அப்ப இந்த ஆறுகள்ல இருந்து இது டிஃபர் ஆகுது. இப்ப இதுதான் பொருந்தா சொல். நீங்க நினைக்கிற மாதிரி பொருந்தா சொல் தமிழ்ல இருந்து மட்டும்தான் வருமா அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அது ஜிகேவ்ல இருந்தோ இல்ல தமிழ்ல இருந்தோ இல்ல ஜாகிரபி, ஹிஸ்டரி எதுல இருந்து வேணாலும் அவங்க பொருந்தா சொல்லா கொடுக்கறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு இந்த மாதிரி. அடுத்தது லாஸ்ட் ஒன், பொருந்தாத சொல்லை எடுத்து எழுதுக. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? வளர்தமிழ், தேன்மொழி, கயல்விழி, மதிமுகம். இதுல பாருங்க, இதுல எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு பார்க்கும்போது, வளர்தமிழ், தேன்மொழி இதெல்லாம். ஆனா இது எல்லாமே என்ன அப்படின்னா தேன் போன்ற மொழி, கயல் போன்ற விழி, மதி போன்ற முகம், உவமை தொகைகள். இதெல்லாமே உவமை தொகைகள். இலக்கண குறிப்பு தெரிஞ்சிருந்தா இதை கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த வளர்தமிழ்ன்றது மட்டும் வினைத்தொகை, இது மட்டும் வினைத்தொகை. அப்ப இலக்கண குறிப்புல இந்த மூணும் மூணுக்கு ஒரு ரிலேட்டிவ் ரிலேஷன் இருக்கு. என்ன அதுனா இதெல்லாமே உவமை தொகை, இது வந்து வினைத்தொகை. அப்ப இதுதான் பொருந்தாத சொல். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒத்து போறதையும் ஒத்து போகாததையும் நம்ம கண்டுபிடிச்சு பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு பேரு தான் பொருந்தாத சொல்லை கண்டறிதல். ரொம்ப ஈஸியான டாபிக் தான், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் நீங்க இந்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்துட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ரீட் பண்ணால் போதும், இந்த டாப்பிக்கே கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, அடுத்த டாப்பிக்கில் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். Thank you.